இன்றைக்கி சிவாவுக்கு வெட்டிங் ஆனிவர்சரி போல இருக்கு. ஸோ அவங்க வந்து எல்லாருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க சிவாவோட ஒய்ஃப்க்கு விஷ் பண்ணுறதுக்கு. அப்போ வந்து முத்து குளிச்சுட்டு வந்தோடனே தலைவன் வந்துட்டான் தலைவன் வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொல்கிறாரு. உடனே அவங்க இந்த சைடு வரணும் போல இருக்கு முத்து. அதுக்கு டாஸ்க்கு கொடுக்குறாங்க. அது என்னென்னா குரங்கு மாதிரி பண்ணணுமா. குரங்கு மாதிரி அவர் இந்த இடையில சொரியிற மாதிரி கமல்ஹாசன் பண்ணியிருப்பார்ல, அது அவ்வளோத்தையும் பண்ண சொல்கிறாங்க. சரின்னு முத்துவும் ரொம்ப ஸ்போர்ட்டிவாக அழகாக பண்ணுறாரு. கொஞ்சம் கூட அப்புறம் நிறைய குட்டிக்காரன் அடிக்கணுங்கிறாங்க, அதையும் பண்ணுறாரு, எல்லாமே பண்ணுறாரு. பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முத்து என்ன சொல்கிறாங்கன்னா எல்லாருக்கிட்டையும் போய் சாப்பாடு வாங்கணுமா. ஓ, அது வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சு. ஆனால் முத்து அதில் செம்மையாக ஃபன் பண்ணிட்டு போயிட்டு சாச்சனாக்கு பெயின் பார்க்குற மாதிரி ஒன்று பண்ணார். அது யாரெல்லாம் லைவ்ல பார்த்தீங்கன்னு தெரியாது, செம்ம காமெடியாக இருந்துச்சு. சாச்சனா பேசாமல் உட்காந்துருந்தாங்க. அது ஒன்று பண்ணார். அதுக்கப்புறம் வந்து எல்லாருக்கிட்டையும் வாங்கணும்னா அப்போ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா வர்ஷினி மட்டும்தான் அந்த இடத்துல கொஞ்சம் ஸ்வீட்டாக நடந்த மாதிரி இருந்துச்சு நமக்கு பார்க்குறதுக்கு. முத்து கூடயே நடந்து வந்தாங்க, ஆனால் சிரித்தாங்க. பட் அந்த முத்துக்கு ஒரு கம்பெனி கொடுத்த மாதிரி பக்கத்துலேயே நடந்து வந்துட்டு இருந்தாங்க. வந்துட்டு முத்துக்கு பனானா கொடுக்க ட்ரை பண்ணாங்க. கடைசி முத்து எந்திரிச்சு வந்த உடனே, எந்திரிச்சு நின்ன உடனே வாயில் வந்துட்டு அன்ஷிதா வந்து ஒரு ஸ்வீட்டோ ஏதோ சம்திங் அதை எடுத்து ஊட்டினாங்க. அதாவது அந்த இடத்துல முத்து ஒரு சின்னதாக டவுன் ஆன மாதிரி ஃபீல் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக அன்ஷிதா பண்ண மாதிரி எனக்கு தோணுச்சு. முன்னாடி ஒரு வாட்டி முத்துக்கு ஹெவி ரோஸ்ட் விஜய் சேதுபதி சார் எபிசோடில் கிடச்சப்போ அன்ஷிதா தான் மொதல் ஆளாக வந்து சமாதானப்படுத்தியிருப்பாங்க. சரி போட்டு உனக்கு இம்ப்ரூவ்மெண்ட்டுக்காக சொன்னாருன்னு நினச்சிக்கோ, இதெல்லாம் சரி பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் சொல்லியிருப்பாங்க. ஸோ அதே தான் அன்ஷிதா இப்போவும் பண்ணாங்க. பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு. பட் எனக்கு என்னவோ முத்துக்கு இந்த குரங்கு டாஸ்க் அதில் போய் பிச்சை எடுக்கிற மாதிரி குட்டிக்கர்னா ஓகே, அது என்ன முத்துனா உங்களுக்கெல்லாம் இழிச்சவாயா, இஷ்டம் போல் டாஸ்க்கு கொடுக்கலான்னா அது வந்து எனக்கு சத்தியமாக பிடிக்கலைங்க. யாருக்கெல்லாம் என்ன மாதிரி ஃபீல் ஆச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிவிடுங்க. Thanks for வாட்சிங்.